இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் பிரிவு 179 மற்றும் பிரிவு 180 பற்றி தான் பார்க்க போறோம். இப்ப இந்த இரண்டு பிரிவுகளுமே வந்து முன்னாடி வந்து நம்ம பின்பற்றி வந்த குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு 160 மற்றும் 161 பொறுத்து தான். இப்ப இந்த 160 மற்றும் 161 சிஆர்பிசியில் சொல்லப்பட்ட விஷயத்தை புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த BNSS சட்டத்தில் பிரிவு 179 மற்றும் 180 ஏதேனும் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு சில விஷயங்களை வந்து சேர்த்துள்ளார்களா என்பதை வந்து பார்க்க போறோம். அதே போல முன்னாடி சிஆர்பிசியில் சொன்ன விஷயத்தை இந்த BNSSல எப்படி வந்து சொல்லியிருக்காங்க, அதற்கு வந்து என்ன வேறுபாடுகள் வந்து கொண்டு வந்துள்ளார்கள் என்பதையும் வந்து இந்த சட்டப்பதிவில் வந்து பார்க்கலாம். இப்ப இந்த 160 மற்றும் 161 சிஆர்பிசியில் வந்து எதை குறிக்கிறது என்றால், 160 வந்து ஒரு போலீஸ் வந்து விட்னஸ்க்கு எப்படி வந்து சம்மன் அனுப்பணும், அதே போல எந்தெந்த விட்னஸ்க்கு வந்து போலீஸ் சம்மன் அனுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அப்பீர் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற விஷயத்த வந்து 160 சிஆர்பிசியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல 161 சிஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாட்சி வந்து எவ்வாறு வந்து அவர்களை விசாரணை செய்து வாக்குமூலத்தை பெற வேண்டும், எந்தெந்த சாட்சிகளை காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது, அதே போல யார் யாரெல்லாம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்ந்த ஒரு வாக்குமூலத்தை வந்து எந்த அதிகாரி வந்து பெற வேண்டும், பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து இந்த 160 மற்றும் 161 சிஆர்பிசியில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் இதை பற்றி வந்து பிரிவு 179 மற்றும் 180 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 179வது பிரிவு வந்து எதை குறிக்கிறது என்றால், ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஒரு குற்ற சம்பவம் குறித்து விசாரணை செய்து வரும்போது அந்த வழக்கு சம்பந்தமாக சாட்சிகளை வந்து எவ்வாறு அழைக்க வேண்டும், அதுக்குரிய அந்த அதிகாரம் தான் வந்து இந்த பிரிவுல வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பிரிவு 179ல கிளாஸ் 1 கிளாஸ் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த கிளாஸ் 1ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக விட்னஸை வந்து அவருடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிடுறாருன்னா, அந்த விட்னஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன் லிமிட்டுக்குள்ள வந்து ரிசைட் பண்ணியிருக்கணும், அதாவது இருப்பிடம் வந்து இருக்க வேண்டும், அல்லது வந்து அட்ஜாயினிங் டு his station, அதாவது அந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டேஷனுக்கு பக்கத்து ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த லிமிட்லயாவது அந்த விட்னஸ் வந்து வசித்திருக்க வேண்டும். அப்படி இருந்தா அந்த விட்னஸ்க்கு வந்து இந்த சட்டப்பிரிவு 179 கீழ் வந்து சம்மன் அனுப்பி அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்பீராக சொல்லி அவருடைய வாக்குமூலத்தை வந்து பெறுவார்கள். இப்ப அது வந்து எல்லா விட்னஸ்க்குமே வந்து எல்லா விட்னஸ் பர்சனுக்குமே வந்து இந்த சம்மன் வந்து சர்வ் பண்ணலாமா, எல்லா விட்னஸ் பர்சனையும் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைக்க முடியுமா என்பது குறித்து ப்ரொவைடட் that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 வயதுக்கு குறைவான நபர்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது. அதே போல 60 வயதுக்கு மேல் உள்ள நபர்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது. அதே போல பெண்கள் வந்து காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது. அதற்கப்புறம் பிசிக்கலி ஆர் மென்டலி வந்து டிசேபிள்டு அவர்கள் வந்து காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது. அதற்கப்புறம் வந்து அக்யூட் இல்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்யூட் இல்னஸ் என்ற விஷயத்தை பார்க்கும்போது முன்னாடி இருந்த குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் பிரிவு 160ல இந்த அக்யூட் இல்னஸை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த அக்யூட் இல்னஸ் அப்படின்னா வந்து என்னன்னா, அதாவது ஒரு சிவியர் இன்ஜுரி, சிவியர் டிசீஸ், அதை தான் வந்து சொல்றாங்க. ஒரு வைரல் ஃபியூ ஆர் கொரோனா இந்த மாதிரியான டிசீஸ்லாம் வந்து ஒரு பர்சன் இருக்கும்போது அந்த பர்சன் விட்னஸாக ஒரு வழக்கில் வந்து தேவைப்படுறாங்க அப்படின்னா அந்த பர்சனை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாட்சியிடம் வந்து வாக்குமூலம் பெறுவதற்காக அந்த சாட்சி உடல்நிலை சரியில்லாத போது அவர் எங்க வந்து இருக்காரோ அந்த இடத்திற்கே சென்று அவருடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிரிவுல முன்னாடி இருந்த CrPC 160க்கும் இந்த BNSS 179க்கும் வந்து டிஃபரன்ஸ் என்னன்னா, இந்த அக்யூட் இல்னஸை பத்தி புதுசாக கொண்டு வரப்பட்ட இந்த BNSSல செக்ஷன் வந்து 179 சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த முன்னாடி இருந்த அந்த CrPCல வந்து அபோவ் 65 இயர்ஸுக்கு மேலே இருக்கிற பர்சனை வந்து விட்னஸை வந்து கூப்பிடக்கூடாது ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த 65 ஏஜ்ன்றத 60 ஏஜாக வந்து குறைச்சிட்டாங்க. அப்போ அபோவ் 60 ஏஜ் இருக்கிற எந்த விட்னஸும் வந்து அது அந்த விட்னஸ் அப்படின்னு சொல்றது நம்ம என்னன்னா, ஒரு குற்ற சம்பவம் குறித்து தெரிந்த நபர்கள், அந்த தெரிந்த நபர்கள் தான் வந்து அவரிடம் விசாரணை செய்து அவருடைய வாக்குமூலத்தை சாட்சியாக வந்து பதிவு செய்வார்கள். அப்ப அந்த நபர்களை வந்து இவங்க 60 வயதுக்கு மேல் உள்ள நபர்களை வந்து காவலத்திற்கு அழைக்கக்கூடாது. அதற்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொவைடர்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த 15 வயதுக்குள்ள இருக்கிற நபர்கள், 60 வயதுக்கு மேல் உள்ள நபர்கள், பெண்கள் மற்றும் பிசிக்கலி ஆர் மென்டலி பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது அக்யூட் இல்னஸ்னால வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைக்கக்கூடாது என்று நம்ம இதற்கு முன்னாடி வந்து பார்த்தோம். அதை இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பர்சன்ஸ்லாம் வந்து அவர்களே வந்து கன்சென்ட்டோட நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து எங்களுடைய வாக்குமூலத்தை வந்து கொடுக்குறோம், எங்களை வந்து விசாரணை செய்வதற்கு நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் ஆஜராகிறோம் என்று சொல்லும்போது அப்போ அவர்களை வந்து காவல் நிலையத்தில் வைத்து வந்து விசாரணை செய்யப்படலாம் என்றுதான் இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் 1ல பார்த்தோம். கிளாஸ் 2ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சாட்சியிடம் வந்து விசாரணை செய்வதற்காக சம்மன் வந்து இந்த 179ல அனுப்பும்போது அந்த சாட்சி வந்து காவல் நிலையத்திற்கு வந்து போகும் செலவினங்களை மாநில அரசு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிளாஸ் 2ல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த பர்சன், அந்த விட்னஸ் வந்து வந்து அதற்கு வந்து திரும்ப போகும் செலவு, இந்த மொத்த செலவையும் வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த 179 ஆஃப் BNSS சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ முன்னாடி இருந்த CrPC 160க்கும் இந்த BNSS 179க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அந்த CrPCயில் 65 வயதுக்கு மேல் இருக்கிறவர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து 60 வயசாக வந்து குறைச்சிருக்காங்க. அதே போல் அக்யூட் இல்னஸ் என்ற ஒரு வார்த்தையை சேர்த்துள்ளார்கள். அதாவது சிவியர் டிசீஸ் பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து காவல் நிலையத்திற்கு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இருப்பிடத்திற்கே சென்று அவருடைய சாட்சி வாக்குமூலத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பிரிவு வந்து 180. இந்த 180வது பிரிவு தான் வந்து மிக முக்கியமான பிரிவு. அதாவது சாட்சிகளை வந்து காவல் நிலையத்திற்கு எப்படி அழைப்பது என்ற வந்து நம்ம பார்த்தோம் 179ல. இந்த 180வது பிரிவுல வந்து ஒரு சாட்சியுடைய வாக்குமூலத்தை வந்து எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு காவல் அதிகாரி வந்து ஒரு சாட்சியிடம் எவ்வாறு விசாரணை செய்து அவருடைய வாக்குமூலத்தை பதிவு செய்வது என்பது குறித்து இந்த பிரிவு 180ல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது யார் வந்து அந்த வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்பது குறித்து பார்க்கும்போது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், ஒவ்வொரு வழக்கோடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷலி அப்பாயிண்ட் பண்ண ஆஃபீஸர் அல்லது வந்து அவங்க போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் மூலியமாக வந்து அந்த ரேங்க் வைஸ் கொடுக்கப்பட்ட அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு விட்னஸ் கிட்ட வந்து அவங்கள வந்து எக்ஸாமினேஷன் பண்ணலாம். விசாரணை செய்து அவர்களை வந்து இவங்க வந்து ஓரலாக கேட்குற அந்த கேள்விகளுக்கு அவர்கள் தரும் பதிலை வந்து ரிட்டனாக வந்து எழுதி பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த 180 BNSSல பார்த்தீங்கன்னா 3 கிளாஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கிளாஸ் 1ல ஒரு பர்சனுக்கு ஒரு வழக்கையை பற்றி, அதாவது ஒரு குற்ற சம்பவத்தை பற்றி ஏதேனும் விஷயங்கள் வந்து உண்மை தெரிந்திருக்குமானால் அவர்களை வந்து சாட்சியாக அழைத்து அவர்களிடம் வந்து விசாரணை செய்யப்பட வேண்டும். அப்ப அந்த பர்சன் கிட்ட வந்து இவங்க வந்து விசாரணை செய்யறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பர்சன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத ரிட்டனா வந்து எழுதணும் அப்படின்றத கிளாஸ் 3ல வந்து சொல்றாங்க. இப்ப கிளாஸ் 2ல வந்து அந்த குற்ற சம்பவத்தை குறித்து அந்த நபரிடம் வந்து போலீசார் விசாரணை செய்யப்படும் போது அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதை குறித்து இந்த கிளாஸ் 2ல வந்து சொல்லியிருக்காங்க. Such person shall be bound to answer truly all questions relating to such case அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு குற்ற சம்பவம் குறித்து தெரிந்த நபர்களிடம் ஒரு விசாரணை செய்யும் போது அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கண்டிப்பாக பதில் தர வேண்டும். ஏன்னா ஷெல் என்ற கிளாஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த அப்படி வந்து அவர்கள் பதில் சொல்லாத போது அவர்கள் மீது ஒரு கிரிமினல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய வழிவகை வந்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க போலீஸ் வந்து அதற்கு என்ன பதில் சொல்கிறாங்களோ அதை வந்து ரிட்டனாக வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிட்டனாக எழுதப்பட்டதை இவர் வந்து கோப்பிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த கோப்பில் வந்து வைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதற்கப்புறம் வந்து இப்போ அதை வந்து ஒரு ஆடியோ வீடியோவாக வந்து பதிவு செய்கிறார்கள். இப்போ போலீஸ் வந்து ஒரு அந்த குற்ற சம்பவம் குறித்து தெரிந்த நபர்களை வந்து விசாரணை செய்யும் போது அதை ஆடியோ வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா அதையும் வந்து கோப்பிற்கு வந்து எடுத்து வைக்க வேண்டும். இப்போ அதற்கப்புறம் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றமாக வந்து சொல்லப்பட்ட சட்டப்பிரிவுகள் வந்து 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 74, 75, 76, 77, 78, 79 மற்றும் 124. இது வந்து பாரதிய நியாய சங்கிதா சட்டத்தில் இந்த சட்டப்பிரிவுகள் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரு குற்றம் செய்துள்ளதாக வந்து தகவல் வரப்பட்டால் அந்த மாதிரியான வழக்குகளில் இந்த விட்னஸ் சொல்லும் ஸ்டேட்மெண்ட்டை எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு உமன் போலீஸ் ஆஃபீஸர் தான் வந்து இது சம்பந்தமான விஷயத்தை வந்து அந்த வாக்குமூலத்தை பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். இப்போ இந்த பதிவில் வந்து BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita சட்டத்தில் பிரிவு 179 மற்றும் 180 வந்து பார்த்தோம். 179ல ஒரு காவல்துறை அதிகாரிக்கு சாட்சிகளுக்கு எவ்வாறு வந்து சம்மன் அனுப்பி அழைக்க வேண்டும் என்பது குறித்து, 180ல வந்து சாட்சிகளிடம் எவ்வாறு வந்து விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து நாம் வந்து பார்த்தோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.